ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய SPB silks தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம SPB சில்க்ஸ்லேருந்து சூப்பர் சூப்பரான ஆஃபர் சாரீஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்ன சாரீன்னு தானே கேட்குறீங்க? பட்டை வந்து தோக்கடிக்கக்கூடிய ஒரு சாரீ தாங்க. சூப்பரான உங்களுக்கு பனாரசி soft silk டிஜிட்டல் பிரிண்ட் எக்கச்சக்கமான வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா ஆஃபரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். நீங்கள் எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்குனாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஆன்லைன் புக்கிங்கும் போட்டுக்கலாம். தொடர்ந்து நிறைய வீடியோஸ் நம்ம ஷாப்லேருந்து நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். ரெகுலர் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் வழியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். நம்ம ஷாப்பில் வந்து ஆடிக்கு முன்னாடியே ஆஃபர் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒன் பை ஒன்னாக ஆஃபர் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ ஆஃபர் போட்டிருக்காங்க. சப்போஸ் ஆஃபர் முடிஞ்சிருச்சு அப்படின்னாலுமே பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்பில் நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நம்ம சேனலில் மென்ஷன் பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபரில் கொடுப்பாங்க. எக்கச்சக்கமான வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குங்க. ஆஃபர்னால் நம்ம SPB silks மாதிரி ஆஃபர் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அவ்வளோ ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபேமிலிக்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு ஷாப்புங்க. நீங்கள் எதுக்குமே வெளியில் போக வேண்டாம். நீங்கள் வந்து நம்ம ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு ஃபேமிலிக்கே நீங்கள் மென்ஸ் வேர், கிட்ஸ் வேர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே உள்ளேயே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து ஸ்லிப்பர்ஸு, ஹேண்ட்பேக்கு, ஷூ, பெல்ட்டு இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் கிடைக்கும்போது நம்ம எதுக்குங்க வெளியே போகணும்? அதுவும் உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க, கிஃப்ட்டு கொடுக்குறாங்க, எல்லாமே இருக்குங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம ஷாப்பில் வந்து ஒவ்வொரு ஆஃபரையும் நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஒரு நாள் சொன்னால் ஆஃபர் பத்தாதுங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளுமே சொல்லணும். அவ்வளோ ஆஃபர் இருக்குது. புதுசு புதுசாக கலெக்ஷன்ஸு, புதுசு புதுசாக ஆஃபரு எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. உண்மையாவேங்க நான் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் பட்டே தோற்று தான் நிற்கும் இந்த சாரீஸ் கூடலாம்.
அதுவும் பட்டு சாரி செக்ஷன்லேயே வந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குதுங்க.
எல்லாமே பாருங்கள், உங்களுக்கு 30% discount, டிஜிட்டல் பிரிண்டில் கலர் காம்பினேஷன் எல்லாமே ஃப்ரெஷ் கலெக்ஷன்ஸு.
இது மட்டும் இல்லைங்க, ஷாப் ஃபுல்லாகவே ஒன் பை ஒன்னாக ஆஃபர் வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஒரு ஃபேமிலி பர்ச்சேஸ்க்கு ஒரு பெஸ்ட்டான ஷாப்னே நான் சொல்லுவேன்.
இதெல்லாம் ஆஃபருக்காகவே நம்மளுக்காக எடுத்து வச்சுருக்காங்க.
இப்போ நம்ம ஷாப்பில் வந்து எதுவும் இல்லைன்னு கிடையாது, எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க.
கலர் காம்பினேஷனால் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்கங்க. உண்மையாவேங்க இந்த மாதிரி சாரீலாம் நம்ம வந்து கட்டுறதுக்கு ரொம்ப விருப்பப்பட்டு கட்டுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும், ஷைனிங்காக இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா லைட் வெயிட்டாக இருக்கும். இதில் ப்ளவுஸ் எல்லாம் டிசைனாக நம்ம தைச்சிட்டோம் அப்படின்னா இன்னுமே வந்து சூப்பராக இருக்குங்க. எல்லாமே எடுத்து கட்டிட்டு போகிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ, நீங்கள் மெயின்டைன் பண்ணணுங்கிற அவசியமே இல்லைங்க. பட்டெல்லாம் நம்ம உண்மையாவேங்க பட்டுக்கு ஒரு தனி மவுசு தான். இருந்தாலுமே பார்த்திங்கன்னா பட்டு அப்படியே பட்டு மாதிரியே உங்களுக்கு வந்து இருக்கும். இருந்தாலுமே இது நம்ம கட்டுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். நாள் ஃபுல்லாக கட்டினாலுமே வெயிட்லெஸ். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் கட்டிகிட்டு இருக்க முடியும். இந்த கலர் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. 30% டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் பாருங்கள், Black with red. எனக்கு இந்த காம்பினேஷன் எப்பயுமே பிடிக்கும். இந்த காம்பினேஷன் வந்து யாருமே பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க. அப்படி ஒரு காம்பினேஷனு, ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸு. கட்டணும் அப்படின்னா ஜொலிக்கும் தாங்க, அவ்வளோ நல்லா இருக்குது. இதில் கலர்ஸ்லாம் கூட இருக்குது அப்படின்னாங்க மேம். ஃபுல்லாகவே வந்து ஆஃபருக்காக தான் எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னாங்க. நான் எல்லாத்தையும் அப்படியே ரேண்டமாக என் கையில் வர்றதெல்லாம் உங்களுக்கு நான் எடுத்து காமிச்சிட்ருக்கேன்னு வைங்களேன். 1225 ரூபா தாங்க.
1750ஓடது. இது நம்ம ஷாப்போட ஃபஸ்ட் ஃப்ளோரில் பட்டு சாரி செக்ஷனில் இந்த ஆஃபர் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வாட்ஸ்அப் ஆர்டர் தாராளமாக வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஆஃபர் வந்து இப்போ வந்து ஆஃபர் இருக்குது. சப்போஸ் ஆஃபர் முடிஞ்சு நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னாலும் தாராளமாக வந்து நீங்கள் கலெக்ஷன்ஸை வந்து நீங்கள் பை பண்ணலாம். நம்மளோட சேனலை மென்ஷன் பண்ணுங்கள். பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு உங்கள் வீடு தேடியே வருங்க. என்னடா இது நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம வீட்டுக்கே வருமானு கேட்டிங்கன்னா தாராளமாக வருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து எங்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வீடியோ போடுறீங்க, நாங்கள் எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்கிறீங்க. தாராளமாக வாங்கலாம். நீங்கள் வந்து எங்கே இருந்தாலுமே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ இல்லை ஆர்டர் நீங்கள் வீடியோ கால் ஆப்ஷனோ இல்லாட்டி நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இமேஜஸ் அனுப்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு உடனுக்குடனே ரெஸ்பான்ஸ் வந்து இருக்கும். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், எக்கச்சக்கமான ஆஃபருங்க. டெய்லி டெய்லி வந்து கலெக்ஷன்ஸை போட்டாலும் தீரவே தீராது, அவ்வளோ ஆஃபர் கொடுத்துருக்காங்க. கடையில் எங்கேயாவது 1 2 ஆஃபர் பார்க்கலாம், கடையே ஆஃபருங்க எல்லா செக்ஷன். இப்போ வந்து சாரீஸ் போயிட்டோம் அப்படின்னா சாரீஸில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 4-5 விதமான ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபேன்சி சாரீ, உங்களுக்கு வந்து daily wear saree, office wear, cotton அப்படி சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஆர்ட் சில்க் பேட்டர்ன் எல்லாத்துக்குமே ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அப்படி நம்ம பட்டு சாரீ செக்ஷன் போயிட்டோம்னா இந்த மாதிரி சில்க் பேட்டர்னுக்கு எல்லாமே ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் மேலே சுடிதாருக்கு போயிட்டீங்கன்னா சான்ஸே இல்லைங்க, ஆஃபரோ ஆஃபர் கொடுத்துருக்காங்க. சரி, அதை விட்டுட்டு நீங்கள் மென்ஸ் வேர் போயிட்டீங்க அப்படின்னா மென்ஸுக்கெல்லாம் உண்மையாவேங்க அடிப்பள்ளியான ஆஃபர். ஏன்னா 79 ருபீஸ்க்கு வந்து டிஷர்ட் கொடுக்குறாங்க. உண்மையாவேங்க இந்த ஆஃபர்லாம் வந்து எங்கேயுமே கிடைக்காது. அப்படி ஒரு ஆஃபர் 2 டேஸாக நடந்து முடிஞ்சிருச்சு. இனி அந்த ஆஃபர் நீங்கள் திரும்பவும் திரும்பவும் வருமானு தெரியல, பார்க்கலாம். ஏன்னா இந்த ஆஃபர் இல்லாட்டி வேறு விதமான ஆஃபர் கொடுப்பாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. வெயிட் பண்ணலாம், அந்த ஆஃபரையும் நம்ம சேனல் வழியாக பார்க்கலாங்க. பாருங்கள், கலர் காம்பினேஷன் வேறு லெவலில் இருக்குதுங்க. நல்லா வாடாமல்லி கலரில் சூப்பரான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது soft silk தான், நல்லாவே இருக்கும். பாருங்கள், 903 தான். கலெக்ஷன்ஸ் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்களேன். ஃபேன்சியான டசல்ஸு சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்கங்க. இதுலேயே நீங்கள் ஸ்டோன் வச்சு பார்க்கணுன்னாலும் இந்த மாதிரி ஸ்டோன் வச்சு கூட நீங்கள் பார்க்கலாம். அது மைன்யூட் ஸ்டோனு, எந்த அளவுக்கு உங்களுக்கு வீடியோவில் தெரியும்னு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் நான் அதை ஜூம் பண்ணி தான் எடுத்திருக்கேன். கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணை பறிக்கக்கூடிய ஒரு கலருங்க. ரொம்பவே அட்டகாசமாக இருந்துச்சு. எனக்கு அதில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ், கலர்ஸ் எல்லாம் ஒரு கலரை கூட நீங்கள் ஒரு குறை சொல்ல முடியாது. அவ்வளோ சூப்பரான கலர்ஸுங்க. நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு நாள் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். வெளியூராக இருந்தாலுமே சொல்கிறேன், ஒன்ஸ் விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி ஆஃபர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் டச் ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட குவாலிட்டியும் தெரிஞ்சுக்கலாம். ஆன்லைனில் பண்ணுறவங்க தாராளமாக நீங்கள் பண்ணுங்கள், நம்பி பண்ணுங்கள். அவ்வளோ நல்லாயிருக்கு கலெக்ஷன்ஸு. இதெல்லாம் பாருங்கள், செம்ம காம்பினேஷனு. நல்லா ரெட் கலர், நல்லா க்ரீன் கலர், பேரட் க்ரீன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அந்த பனாரசி பேட்டர்ன் மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குதுங்க. அதுவுமே நல்லாயிருக்கும், நல்லா கிராண்டாக இருக்கும், நல்லா ஜொலிக்கும். கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஜொலிக்கும். 1600 அந்த ரேஞ்சில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையா குட்டி குட்டி குட்டியான புட்டாஸ் எல்லாமே பிரிண்ட்டு அந்த மாதிரிலாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். எல்லாமே புட்டாஸ் பார்டரோட கொடுத்துருக்காங்கங்க. இது மட்டும் இல்லைங்க, நிறைய ஆஃபர்ஸ் வந்து நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நம்ம ஷாப்லேருந்து வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டாலுமே உங்களுடைய ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் கொடுங்க. அடுத்த வீடியோவில் நான் கட்டாயம் வந்து ஆட் பண்ணுறேன். நிறைய ஆஃபர்ஸும் இருக்குது. ரீலில் நீங்கள் பாருங்கள். நம்மளோட ஃபேஸ்புக்லேயும் போட்டிருக்கேன், இன்ஸ்டாகிராம்லேயும் போட்டிருக்கேன். இதே நம்ம சேனல்லையே வந்து ஷார்ட்ஸாகவும் நான் வந்து கொடுத்துருக்கேன். நிறைய ஆஃபர்ஸ் பார்க்கலாம், நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நீங்கள் விதவிதமான கலெக்ஷன்ஸை, வித்தியாசமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து நீங்கள் வாங்கலாம். இதெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஃபுல் ஜரியோடு வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அட்டகாசமான ஒரு கலெக்ஷன்ஸை பார்த்த சந்தோஷத்தோட இந்த வீடியோவை நான் வந்து முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம்.